காலம் மாறுகின்ற காலம், வருகின்ற காலம் முன்னேற்றம் தருமா? தரும். எவ்வாறு நம் வாழ்வில் ஏற்பட போது விளைவுகள், செயல் திட்டங்கள் எவ்வாறு இருக்கும், வேலை அமைப்பு எவ்வாறு இருக்கும். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகராம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்னா, sevvai peyarchi பலாபலங்களை பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் ரிஷபத்தில் இருந்தாருங்க. இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இதுவரைக்கும் ரிஷபத்தில் இருந்து வந்த செவ்வாய் பகவான் இடம்பெயர்ந்து மிதுனத்துக்கு இடம்பெயர காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு இடம்பெயர்கிறார் ஐயா. இதுவரைக்கும் சங்கடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் எல்லாருமே இருந்தாங்க. அந்த சங்கடத்தை விட்டு குரு பகவானோடு இணைந்திருந்து அந்த செவ்வாய் பகவான் விடுபட்டு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன், அதாவது எல்லாருக்கும் நிம்மதி தரக்கூடிய இடம் என்று சொன்னால் அது காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய காற்று ராசியில செவ்வாய் பகவான் இடம் பெறக்கூடிய காலமாக இருக்குது. இதுவரைக்கும் இல்லாத இருந்த அமைப்பு, அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலங்களை இந்த செவ்வாய் பகவான் அமர போறார். மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு செவ்வாய் பகவான் அருள்பாலிக்க போறார் என்பதை பார்ப்போம் வாருங்கள். இந்த ஐம்பத்தெட்டு நாட்கள் எனது அன்புள்ளம் கொண்ட kanni rasi நேயர்களே, இந்த sevvai peyarchi முக்கியத்துவம் நம்மளுக்கு வாய்ந்தது தான் ஐயா. அதாவது இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐம்பத்தெட்டு நாட்கள் நம் வாழ்வில் புதிய மாற்றங்கள் ஏற்படுமா? ஏற்பட தான் போதும். பயப்படணும் அவசியமே இல்லை. ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு என்ன சொல்லலாம், பிரச்சனைகள் தான் நாம் சந்திச்சுக்கிறோம். இதுவரையும் நற்பலங்கள் எதுவும் வரலை. குருமங்கலம், குருவோ குருவோ குரு சார்ந்த விஷயங்களோ எல்லாமே நம்மளுக்கு நற்பலங்கள் சரியாக இல்லை சுவாமி. ஆறாம் இடத்துல சனி பகவான் போனாங்க, நல்லாகுது இல்லாகுது. கடுமையான கடன் சுமை அதிகரித்ததை கண்டி நோய் நொடிகள் அதிகரித்தது. ஒரு மனுஷன் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் சந்திச்சதெல்லாம் அந்த kanni rasiக்காரன் தான். ஆனால் இந்த sevvai peyarchi இவங்களுக்கு பத்தாம் இடத்துல இது வரைக்கும் இல்லாத ஒரு தொழிலில் இருந்து வந்த மங்களம், அந்த மங்களம் என்று சொன்னாலே அந்த மங்களகாரகனுடைய தம்பி தான் தெரியும். செவ்வாயே மற்றும் குறிக்கும். பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்க பெற்றாலே உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, உங்களுடைய பிராண்டு எல்லாம் ஓப்பன் ஆகிடும். அந்த பத்தாம் அதிபதி, அதாவது நம்மளுக்கு ரெண்டாம் மூன்றாம் அதிபதி அவர் தான். அவர் தான் நம்மளுக்கு எட்டாம் அதிபதியும் கூட, நம்ம ராசிக்கு எட்டாம் அதிபதியும் கூட அவரே தான் தொழில் காரகன் என்று கூட சொல்லலாம். எட்டாம் அதிபதி தான் நேரடி பார்வையாக நம்ம ரெண்டாம் இடத்தை பார்க்கும். அந்த காரகன் எட்டாம் அதிபதியே பத்தாம் இடத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் நம் வாழ்வில் இதுவரைக்கும் டர்னிங் பாயிண்ட் அப்படின்னா எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருந்தால் அந்த மாற்றமெல்லாம் இனிமேல் நடைபெறும். பிரச்சனையிலிருந்து நாம் வெளிவர்றதுக்கான காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். முயற்சி எதனா செய்ய போகிறீங்களா? கண்டிப்பாக செய்யுங்க. தொழிலில் புதிய மாற்றங்கள் எதனா ஏற்படுத்தணுமா? ஏற்படுத்துங்க.
வெளியிலேருந்து நம்ம வேலையில் இது வரைக்கும் இல்லாத ஒரு அக்கறையெல்லாம் நாம் இனிமேல் கொண்டு வர போகிறோம். உடலில் இருந்து வந்த பிரச்சனை விலகப்போகுது. ஒரு நோய் நொடி ஏதோ ஒரு பிரச்சனை நம்மளை விட்டுட்டு வெளியே போன மாதிரியே தெரியும். ஒரு ஸ்பீட்னஸ் இருக்கு ஐயா நம்மக்கிட்ட. இது ஒரு வேகத்தை கொடுக்கின்ற காலமாக இந்த காலம் இருக்க பெறும். வேகமோ வேகம் சார்ந்த விஷயங்களோ நம்மளுக்கு இனிமேல் முன்னெடுக்கும். பயப்படணும் அவசியம் இல்லை. ஒரு நாளும் ஒரு பொழுதும் என்று சொல்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் பிரச்சனையை சந்திச்சிருக்கிறீங்க கன்னிராசிக்காரங்கெல்லாம். உகந்த காலமாக மாறப்போகுது இந்த செவ்வாய் பெயர்ச்சியால். ஒரே பெரிய முன்னேற்றத்தை தரதான் போகுது உங்கள் வாழ்வில். உன்னதமான காலமாக உங்களுக்கு அமையதான் போகுது. எல்லாரும் உங்களுக்கு அதாவது இது வரைக்கும் தடையாக இருந்தவை அனைத்தும் விலகப் போகிறது. இது வரைக்கும் அவருடைய பார்வை நாலாம் இடத்துல சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இல்லாமல் இருந்தால் இனிமேல் அந்த சுகமெல்லாம் கிடைக்க போகுது. தொழிலில் கிடைக்க போகுது. கல்வி சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் வரப்போகுது. புதுநிலை கல்வியெல்லாம் உயர்ப்பது, உயர்நிலை கல்வியெல்லாம் நீங்கள் பெறப்போகிறீங்க. வெளியே வேலை வாய்ப்பெல்லாம் திருப்பியும் கிடை இழந்தவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்க போகிறது. நல்ல அமைப்பு கிடைக்க போதையா, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உடலில் வந்த பிரச்சனை, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த நோயில்லாத வாழ்வை நாம் பெற போகிறோம். ஒரு உகந்த காலமாக இந்த ஐம்பத்தெட்டு நாட்களை எடுத்துக்கொள்ளலாம். பிரச்சனையிலிருந்து நாம் வெளிவரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். நேரடி பார்வையாக அவருடைய பார்வை நாலாம் இடத்துல விழுத்தாலையும் இது வரைக்கும் செல்வங்கள் இல்லை, நான் வீடு நலம் சார்ந்த விஷயத்தில் விற்காமல் இருந்தால் அவையெல்லாம் சேல்ஸ் ஆகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். அஞ்சாம் இடத்துலையும் அவருடைய பார்வை நேரடியாக விழுது. அந்த எட்டாம் பார்வையாக இது வரைக்கும் பூர்வ புண்ணியம் நம்மளுக்கு வழக்கில், குலதெய்வம் கிடைக்கல, குழந்தை பேர் கிடைக்கலன்னா அந்த பாக்கியத்தை இப்போ பொழுது பிறப்புறீங்க. இந்த பாக்கியம் இப்பொழுது கிடைக்கும் ஐயா. இந்த குழந்தை பாக்கியமோ திருமண பாக்கியம் என்று சொல்கிற மாதிரி சுகமோ, நம்மளுக்கு வீடு கட்டாமல் இருந்தால் வீடு கட்டக்கூடிய பாக்கியமோ, இடம் மாற்றக்கூடிய பாது ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க சாமி என்னால் முடியல, இடமே மாற முடியலன்னா இனிமேல் வீடு கட்டி மாறிடுவீங்க. கிரகப்பிரவேசம் போக முடியலன்னா கண்டிப்பாக கிரகப்பிரவேசம் ரொம்ப நாளாக தடையாக இருக்குது சாமி, அந்த வீடு கிரகப்பிரவேசம் போக முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் இது ஒரு மாற்றம் தரக்கூடிய காலம், எந்த காலம் என்று கூட சொல்லலாம். வீடோ வீடு சார்ந்த விஷயமோ, தாயாரிடம் இருந்து வந்த தொந்தரவு, தாயார் உடல்நலத்தில் கவனம் தேவை, தாயார் சொந்தங்கள் நம்மளுக்கு பாராட்ட மண்ணும் இருந்தவங்கெல்லாம் எதிரியாக மாறிட்டாங்க, அவையெல்லாம் மாறப்போகுது. இப்பொழுது நல்ல தொழில் இப்பொழுது விளங்க போகுது சாமி. நம்மளுக்கு தொழில் ஸ்தானம் நல்ல ஒரு பகிரங்கமாக இருக்க போகுது. நல்ல ஒரு கெடுபிடியான வேலையை நாம் செஞ்சு அதில் பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்பும், ஒரு குறைந்த முதலீட்டில் அதிக வருமானத்தை பெறக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்க பெறும். ஒரு எனர்ஜி கிடைக்கிற மாதிரி தான் சாமி இது. இந்த ஐம்பத்தெட்டு நாட்கள் நம்ம வாழ்வில் இதெல்லாம் எப்படி நடந்தது, நாம் எப்படி இதை செய்தோம் அப்படின்ற மாதிரில ஒரு முன்னோட்டம் வரும். இதெல்லாம் செய்ய முடியுமா, நம்மளால் செஞ்சிருப்போமா, கேட்ட இடத்துல கல்வின்ற மாதிரி கேட்ட இடத்துல ரூபா, கேட்ட இடத்துக்கு கல்வி எல்லாமே உங்களுக்கு கொடுக்க போகிறோம்.
ஐயா இப்போ வேலையெல்லாம் வேலை சார்ந்த விஷயமா அதெல்லாம் தடையாக இருந்தால் அதெல்லாம் மாறிடும். இப்போல்லாம் அந்த முதல் நிலை கல்வியிலேருந்து உயர்நிலை கல்விக்கு நீங்கள் போயிட்டீங்க. வேலையில் அடுத்த கட்ட ப்ரொமோஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வருது. உங்களுக்கான சுகம் என்று சொல்லக்கூடிய உடல் அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை விலகப் போகுது. ஓரளவுக்கு நோய் நொடிகள்லாம் கட்டுக்குள்ளே வரக்கூடிய காலமாக இந்த செவ்வாய் பகவானுடைய பார்வையால் உங்கள் வாழ்க்கை தரம் மேலும் மேலும் உயர்ந்து காணக்கூடிய காலமாக இந்த kanni rasi க்கு ஐம்பத்தெட்டு நாட்கள் இருக்க போதையா. மனமோ மனம் சார்ந்த விஷயமோ உடலில் கொஞ்சம் சூடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஐயா. உஷ்ணம் சார்ந்த நோய் எதனா நம்மளை தாக்கக்கூடிய காலமாக இருக்கும். கொஞ்சம் வேகமாக பேசுவோம். ஏன்னா நம்மளுடைய பார்வை அவர் மேலே பட்டாவே அந்த உஷ்ணம் சார்ந்த விஷயமோ அல்லது ரத்தம் சார்ந்த விஷயமோ நாம் கவனம் எடுத்துக்கணும். தொந்தரவு என்று சொன்னால் அது தாயாரிடம் உடல்நலத்திலையும் அடுத்ததாக தந்தையார் ஸ்தானத்திலையும் உடல் நலத்திலையும் சற்று கவனத்தை எடுத்துக்க வேண்டிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறுது. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. உங்கள் வாழ்வில் ஏற்றம் தரக்கூடிய காலமாக இந்த ஐம்பத்தெட்டு நாட்கள் kanni rasi க்கு இது உகந்த காலம் என்று கூட சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தவறான எண்ணங்களோ தவறான விஷயங்களோ நம் வாழ்வில் வம்பு வழக்கு இருந்தால் கூட அது கூட விலக போகுதுயா. விடுங்க. புதிய கேஸோ கேஸோ கோஸோ கேஸோ எதுவும் கிடையாது நம்மளுக்கு. அந்த மாதிரி கோர்ட்டு கேஸு நம்மளுக்கு வரப்போகிறதில்ல, ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. இதுக்கப்புறம் தன்னம்பிக்கை வளரக்கூடிய காலமாக தான் இருக்க போகுது. பயப்பட தேவையில்ல. அவர் மூன்றாம் அதிபதி, அதனால் தொந்தரவுலாம் கிடையாது. அவரே பத்தாம் இடத்துல வருவது இது வரைக்கும் கம்யூனிகேஷனே இல்லாமல் இருந்து அந்த கம்யூனிகேஷன்லாம் கொடுத்துட போகிறார். நம்ம பிரான்ச்சோ பிரான்ச் சார்ந்த விஷயத்துலேயே திருப்பி நம்ம பத்துணர்ச்சி பெற போகிறோம். அப்படியே கடந்துட்டோமா அந்த காலத்தெல்லாம் அப்படியே கடந்துட்டோமே, இப்போ ஏன் செய்யாத விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு இப்போ தன்னம்பிக்கை பெற போகிறோம். ஏன் நல்லதே நடக்க போகுது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நாம் இடம் பெயரக்கூடிய காலமாக இந்த காலத்தை எடுத்துக்கலாம். kanni rasi க்கு இந்த ஐம்பத்தெட்டு நாட்கள் செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய துன்பத்திலிருந்து விடுதலை பெற போகிறீங்க. இது வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வந்துட்டு இருக்கிறவங்க இனிமேல் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகளும், வேலை எடுக்காமல் இருந்தால் கூட வேலை இழந்தவங்களுக்கும் இது ஒரு பெரிய உகந்த காலம். இந்த வேலையிலோ வேலை சார்ந்த விஷயத்துலையோ அதாவது சஸ்பெண்ட் பண்ணிட்டு அதில் மேலே இருந்தவங்களும் பாரு, என்ன நான் செய்யாத குற்றத்துக்கோ அல்லது வேலையில் தவறாக ஏதோ நடந்து போச்சு அதுக்கு சஸ்பெண்ட்லாம் பண்ணியிருந்தவங்களுக்கெல்லாம் திருப்பியும் வேலை வாய்ப்பு கிடைக்கின்ற பாக்கியம் பெற போகிறோம். நல்லது நடக்க போதையா, பயப்படணும் அவசியம் இல்லை. வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் நல்லா இருக்குது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா என்று கூறி வாருங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.